ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம என்ன செய்யறோம்? ஒரு சபையை விட்டுட்டு வேற சபையில போய் சேர்றோம். சபைக்கே போகாதவர்கள் சபைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா நம்ம ரட்சிக்கப்பட்டது அதுக்காக இல்லை தெரியுமா? ஒரு சபையில மெம்பர் ஆகிறதுக்காக கர்த்தர் யாரையும் ரட்சிப்புல நடத்தல. இது வந்து நம்ம எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு சத்தியம். இப்போ எதுக்கு சார் நம்மளை ரட்சிப்புக்குள்ள நடத்தினாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, மார்க்கு ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல கர்த்தர் வந்து என்ன சொல்றாருன்னா, என் பின்னே வாருங்கள், உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன்னு சொல்றார். என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று சொன்னார். அப்போ நீங்க இயேசு பின்னாடி போறீங்கன்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்க போய் மனிதர்களை பிடித்து இயேசுவுக்குள்ள கொண்டு வருவதற்காகத்தான் உங்களை இயேசுவுக்குள்ள அவர் அழைத்தார், இயேசுவுக்குள்ள அவர் ரட்சிப்புக்குள்ள நடத்தினார். இதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் பிரியமானவர்களே. நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் ஞானஸ்நானம் பெற்றேன், நான் அபிஷேகம் பெற்றேன், நான் இந்த சபையில மெம்பரா இருக்கேன். இது வந்து முழுமையான பிளான் கிடையாது. இதெல்லாமே கரெக்டு தான். இதுக்கு அப்புறம் ஒன்று இருக்குது. அது என்ன? மக்களை இயேசுவுக்குள்ள நடத்துவது. மக்களை நான் இயேசுவுக்குள்ள நடத்துறேன், நான் என்ன செய்யணும்? ஒரு சபையை ஆரம்பிக்கிறேன். யார் அவர்கள் நடத்துனாங்களோ அவங்க தான் அந்த சபையை ஆரம்பிக்கணும். இது ரொம்ப சுலபம், ரொம்ப சிம்பிள். நீங்க எல்லாரும் சபையை ஆரம்பிக்கலாம். சபையை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பெருசா ஒரு அழைப்பெல்லாம் தேவையில்லை. ஒரு சபையை யாரு வேணாலும் ஆரம்பிக்கலாம். அதுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன தெரியுமா? ரசிக்கப்பட்டிருக்கணும், அது ஒரு குவாலிஃபிகேஷன். அடுத்தது கொஞ்சம் அறிவு இருக்கணும். மக்களை எப்படி பேணி பாதுகாக்கிறாங்கிற ஒரு அறிவு இருக்கணும், அவ்வளோதான். இந்த ரெண்டு இருந்தால் போதும், ஒரு சபையை ஆரம்பிக்கலாம். நீங்கள் சபையை ஆரம்பிங்க, உங்கள் வீட்டிலேயே ஆரம்பிங்க, பத்து பேரை கூப்பிட்டு வாங்க, இயேசுவை பற்றி சொல்லுங்கள், அவர் ரட்சிப்பை பற்றி சொல்லுங்கள், அவங்கள அபிஷேகத்துக்குள்ளே நடத்துங்க, தேவ பக்திக்குள்ளே நடத்துங்க, அவங்க வாழ்க்கையை மாற்றி அமைங்க. ஏன்னா இயேசு எல்லாத்துக்கும் உதவி செய்யணும்னு தான் வர்றாரு. அவங்க எல்லாத்துக்கும் உதவி செய்வார். God bless you. Thank you.